எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட thappattam திரைப்படத்தோட போஸ்டரை பகிர்ந்த மரியாதைக்குரிய elon musk அவர்களுக்கும், elon musk பகிர்ற அளவுக்கு அவர்கிட்ட இந்த போஸ்டரை மீம்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்த்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள், பத்திரிகைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றி. இந்த thappattam திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆனிச்சு. அது ஒரு சிறிய முதலீட்டு படமாக இருந்தாலும் அது அப்போதைக்கு ஒரு சிறிய லெவலில் தேட்டர் கிடச்சி ரிலீஸ் ஆகி ஓடி அது கிட்டத்தட்ட அதை அதை பற்றி கடந்து போய் அடுத்தடுத்த படங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்லாம் எதுக்கு அப்படின்னாக்க, இது நாங்களும் இந்த துறை சார்ந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டுருக்கப்ப எங்கள் படம் சார்ந்து இப்போ என்ன சில படங்களுக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை, இப்போ பத்தாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க, பதினஞ்சாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி நினச்சி தான் எங்களுக்கு இது ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு அந்த elon musk அவர்கள் பண்ண ட்விட்னால எங்களோட படம் இப்போ உலக லெவலில் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற விதமாக தான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த elon musk வந்து எங்களோட படத்தோட அந்த போஸ்டர் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. ஆனா அவர் போட்டதுனால போட்ட போதுதான் அந் அந்த அந்த கிண்டல் எல்லாம் போய் ஒரு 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 ஹாப்பியா எல்லாரும் நல்லா பேசுறதுக்கு எல்லாரும் என்ன சொல்றது ஹாப்பியா இருக்கு, பெருமையா இருக்கு.
சார், ஃபர்ஸ்ட் படத்தோட பேர் பேரு thappattam. இப்போ சரியாட்டமா இருக்காது.
அப்பையும் சரியாக தான் இருந்துச்சு, இப்பயும் சரியாக தான் இருக்குது. டைட்டில் இது ஒரு தப்பாட்டம்ங்கிறது நம்ம நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்வியலோடும் சேர்ந்தது. இப்போ நம்ம பிறப்பு இறப்பு ரெண்டுலேயுமே இது கலந்த ஒரு விஷயம். அதனால் இது தப்பாக தெரியலை. சப்போஸ் அப்படி பாரு அந்த படமாக பட ரீதியாக எங்களுக்கு பெரிய வெற்றி அதை இப்போ கொடுக்கலனாலும், நான் இப்போ இது ஒரு பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணால் கூட இந்த ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது எங்களுக்கு. உலகளாவிய ஒரு ப்ரொமோஷன் இது, அது நான் எங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறத நம்ம அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
இதே மாதிரி ஏழு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வந்து elon musk வந்து ப்ரொமோஷன் வந்து எப்படி இருந்திருக்கும் சார்?
இப்போயே நிறைய பேருக்கு என்னென்னா, இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்ததுன்னே தெரியாமல் இப்போ தான் வரப்போகுதுன்னே நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. இப்போ என்ன முழுமையாக தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியுது, ஏற்கனவே வந்த படத்தோட போஸ்டர்ன்ட்டு. இதை பொறுத்தளவில் சில பேருக்கு இன்னுமே தான் வரப்போகுது போல இருக்குது, இது எப்போ சார் படம் ரிலீஸ்ன்னு இப்போ நம்மள்கிட்ட கேட்குறவங்களும் இருக்காங்க.
வணிக ரீதியாக எவ்வளோ சார்
அந்த படமா உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
உங்களுக்கு
இல்லை, வணிக ரீதியெல்லாம் வசூலே இல்லை பெருசாக.
அப்போ விவசாயிகளுக்கு வழங்கப்படும் போட்டிருக்கீங்க.
அதுதான், அது வந்து அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று பண்ணோம். அதை பண்ணும்போது இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஸ்டினாக ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்துச்சு. இப்போ இதே மீம்ஸ் கிரியேட்டர்கள் தான் அன்னைக்கு நாங்கள் இதை போட்டு விளம்பரம் பண்ணும்போது அவங்க போட்டிருக்காங்க அடுத்த கமாண்ட், ஆமாம் இவங்களுக்கு பல கோடி ரூபா வசூலாகுது, இதை போய் இவங்க தரப்போகிறாங்கன்னு ஒரு கமாண்டு போட்டாங்க. அதை நாங்கள் என்ன, நம்ம எதை எதை போய் ப்ரொமோஷனுக்காக பண்ணணுங்கிறது இருக்குல்ல ஒரு விஷயம். நமக்கு ஒரு விவசாயம்ங்கிறது ஒரு ஆத்மார்த்தமானது. இப்போ நாங்கள்லாம் ஒரு விவசாய குடும்பம், இன்னமும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது நான் மட்டும் இல்லை, தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லாருமே அதில் எல்லாரும் அவங்கவுங்களோட பங்கீடை போட்டு அந்த நேரத்தில் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே, அப்போ அன்னைக்கு விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணுன்னு இருந்தார். அவர் அந்த அங்கே போராடிட்டு இருந்தாங்க. அப்போது இங்கே திருச்சியில் வச்சு அவங்களுக்கு அந்த விவசாய குடும்பத்தில் எத்தனை பேர் இறந்தாங்களோ எல்லாருக்கும் தலா ஒரு லட்சம் ஒரு லட்சம் இது எல்லாரோட பங்களிப்பாகவும் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே அந்த பணத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இந்த கமாண்ட்ஸுக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சோம்.
ஏன்னா இந்த படம் முக்கியமாக அந்த போஸ்டர் தான் இன்னைக்கு இருக்கிற வைரல்.
ம்
அன்றைக்கி நீங்கள் ஷூட் பண்ண டயத்தில் இந்த மாதிரி ஒரு போஸ்டர் எடுக்கணும்னு எப்படி தாட் இருந்துச்சு? இல்லை எதை நோக்கி அந்த ஐடியா இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு?
இல்லை, இது என்னம்மா நம்ம பொய் சொல்கிறதுக்கெல்லாம் விரும்பல. இப்போ என்ன நானும் பொய் சொன்னாலும் தெரிஞ்சிடும். இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஒரு பேட்டி கொடுக்குறோன்னா இவங்க என்னத்தை பெரிய கிழிச்சிட்டாங்கன்ட்டு இப்போ பேட்டி கொடுக்குறாங்கலாம் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்க கேட்குற கேள்வியிலையும் நியாயம் இருக்குது. நாங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம். இப்போ இன்னைக்கு எதில் யார் ஜெயிச்சாலுமே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ நூ தொண்ணூறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க, முப்பத்தாறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. எங்களுக்கு இது ஒரு ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பப்ளிசிட்டி. நாங்கள் இதை சார்ந்து தானே ஓடிட்டு இருக்கோம். இப்போ நான் என் பேர் சுதாகர், நான் வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்கேன். என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த இவர் தான் இவரா அப்படிங்கிறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் போய் நடிக்கிற படங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக அமையும். யாரோ தெரியாத ஒருத்தரை போடும் பொழுது ஒரு முகம் தெரிஞ்ச ஒருத்தரை பண்ணுவோம். அந்த அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கிறோம். நம்ம இதை ஒன்றும் பெருசாக எனக்கு இதனால் ஒரு ஃபினான்ஷியலாக எங்களுக்கு இது ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது இது என்ன உலகம் ஃபுல்லாக போய் ட்ரெண்ட் ஆகிறதுங்கிறது ஒரு இது இது ஒட்டுமொத்த தமிழ் திரைப்படத்து துறைக்கும் கிடைச்ச இதாக. ஏன்னா நம்ம தமிழ் படம் இல்லையா, அது உலகம் ஃபுல்லாக போய் சேருது இல்லை, அப்படி தானே போடுறாங்க. தமிழ் திரைப்படத்தை பகிர்ந்த elon musk அப்படின்னு தானே போடுறாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு பெருமை தானே.
இந்த போஸ்டர் பார்க்கும்போது ஆபாசமாக இருக்குதுன்னு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன்.
அந்த காலகட்டத்தில்
ஏன்னா இந்த தாட் யாருக்கு முதல்ல?
இல்லை, இது எதேச்சியா இது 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 வந்து இந்த பேப்பரில் எழுதி ஷூட் பண்ண அந்த விஷயம்
ஏன்னா ஷூட் பண்ணும்போது
சார் இந்த கொஸ்டின் நான் தொடர்ச்சி என்னன்னா, இப்போ வந்து முன் காலத்துல இருந்து இப்போ இருக்கிற கால காலம் வரைக்கும் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா ரெண்டு ஸ்டாப் போட்டு குடிப்பாங்க, சரிங்களா?
கிடையாது. ம்
இப்போ வந்து நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க, வித்தியாச கடன் பண்ணிருக்கீங்களா இல்ல டேரக்டர் சொல்லி பண்ணிருக்கீங்களா?
ஆ
ஏன்னா ஆதம் பாவனா இருக்கு கொஞ்சம் ஆதம் பாவனாவே கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஒரு ஆளு, ஒரு கிண்டல் பிடிச்ச ஆளு, அவர் சொல்லி இது பண்ணிருங்களா?
இல்லை இது என்னென்ன கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, இது இந்த படத்தை பொறுத்தளவில் படம் முடிஞ்ச பிறகு தான் அவர் தயாரிப்பாளராக ஆனார். அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு தயாரிப்பாளர் அவங்கள்ட்டேருந்து அவர் அதை வாங்கியிருக்காரு. அதனால அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. படம் எடுக்கும் பொழுது வேற தயார் அந்த மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படம் எடுக்கிறது எடுத்துக்கிட்டு இருப்பாங்க வேற ஒருத்தவங்க, அதை வந்து லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வாங்கி அதை அவங்க இதாவாங்க.
இல்லைங்க,
அதனால அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதை ஜாலியாக எடுத்துக்குவோம். இந்த thappattam படம், இந்த மீம்ஸு, இது எல்லாத்தையுமே நம்ம ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்குவோம்.
ஜாலியா எடுத்துக்கலாம் சார். இப்போ ரெண்டு ஸ்டாப் போட்டு குடிக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு.
ஆமாம், இது வந்து டேரக்டரோட ஒரு டேரக்டர் சொல்கிறாங்க, நம்ம அங்கே நடிக்கிறோம். சில விஷயங்கள் பேப்பரில் எழுதி வரும், சில விஷயங்கள் அங்கே ஸ்பாட்லேயே வந்தோடனே அது இப்போ அது அந்த காம்பினேஷனை பொறுத்து அமையும், அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அமையும். இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்கும்போது நான் ஒன்று அந்த ஃப்ளோவில் வரும். இப்போ அந்த இடத்துல போய் ஒரு இளநீ கடை இருக்குது, அங்கே ஒரு மாண்டேஜ் சீன் எடுக்கிறோம். இது எதுவுமே பர்பஸாலாம் ஒன்று எடுக்கல, ரைட். அப்படி குடிக்கும்போது நார்மலாகவே ரெண்டு ரெண்டு ஸ்டாப் போட்டு ஒரு இளநீல குடிக்கிறதுங்கிறது
இது அது குடிக்கும் போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்னா அவங்க நீங்க குடிக்க மாட்டீங்க, சும்மா ஸ்டில்லு தான், சரிங்களா? நீங்க ஒத்துக்குனீங்களா? அப்புறம் வந்து இதே இதே வந்து திருப்பி வச்சிருந்தா ஒருவேளை வந்து நீங்க வந்து குடிக்கிற மாதிரியும் ஹீரோயின் வந்து சூப் பண்ற மாதிரி அந்த ஸ்டாவ் எடுத்து யூஸ் பண்ற மாதிரி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
அதுவும் பார்த்து ரசிக்கிறாப்புல தான் இருந்திருக்கும். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, இது ஒரு படம் தானே.
இல்லையா? ஏன்னா கொரோனா காலகட்டம் அது, சரிங்களா?
ஆமாம், இல்லை கொரோனாவுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
அப்ப வந்து
அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ கொரோனா டயத்துலேயே அந்த நேரங்களில் படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ கொரோனா வந்த டைமில் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே கூடாது. அப்போ படம் ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்துக்கிறாங்க, ஒரே வீட்டில் தானே இருக்காங்க, லவ் பண்ணுறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. அது அந்த காலகட்டத்துக்குன்னு படம் எடுக்கல அது. அதனால இது வந்து ஒரு சுகாதார ரீதியாலாம் நம்ம இதை போய் பார்க்க முடியாது. இது ஒரு திரைப்படம். இதில் இப்போ சில பேர் ரொம்ப லிப்லாக் சீன்லாம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லையே. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முட்டாயை சாக்லேட்டாக கடிச்சு கொடுக்குறோம் சின்ன பிள்ளைங்களுக்கு, அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும்.
பப்ளிக் ஸ்டாருக்கு எப்படி உங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க?
இந்த பப்ளிக் ஸ்டார் இருக்கிறது எது என்ன, நான் ஒன்றும் பெரிய ஜெயிச்சு அப்படி இப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு திரைப்படத்துக்கு இப்போ இன்னைக்கு எல்லா ஸ்டார்களுக்கும் எப்படி வந்துச்சோ அதே போல தான் எனக்கும். இது யாரும் போய் யூனிவர்சிட்டியிலலாம் போய் யாரும் வந்து கொடுக்கறதில்ல. அவங்களுக்கு எதுவும் வந்து அதுக்கு ஒரு பேட்டன் ரைட்ஸ் கொடுக்கல. இப்போ எனி ஸ்டார், நான் சொல்கிறது இந்தியாவில் இருக்க எனி ஸ்டார் எல்லாம் அவங்கவுங்களா அப்படி ஒரு நாலு பேர் சொல்லுவாங்க, அடுத்து பத்து பேர் சொல்லுவாங்க, நூறு பேர் சொல்லுவாங்க. போடும்போது புனைப்பெயராக போட்டுக்கிறாங்க. அது மாதிரி தான் வந்தது இது. அதில் ஒன்றும் பெரிய தவறாகவும் எனக்கு ஒன்றும் தெரியல. அது ஒரு பேர் மாதிரி தானே, அந்த பேரோட ஒரு புனைப்பெயரை சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
elon musk வந்து நீங்க நன்றி சொல்லிட்டீங்களா?
கண்டிப்பாக சொல்லிட்டேன். திரும்பவும் நான் அவருக்கு, ஏன்னா அவர் இந்த புகைப்படத்தை பகிரும்போது இது என்னன்னே தெரியாமல் தான் பகிர்ந்திருப்பார். இப்போது இந்த நேரத்தில் அவருக்கு நான் உங்கள் சார்பாகவும் நான் அவரோட பெரிய கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா பல கோடி ரூபாய்க்கு ஒருத்தர்ல ஒரு ப்ரொமோஷன் அவர் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள்லாம் வந்து நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா கூட என்னதான் நீங்கள் வந்தாலும் முன்னாடியெல்லாம் இது ஒரு கண்டென்ட்டாக பார்க்குற லெவலுக்கு இருந்தால் தானே எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, நீங்களே எடுப்பீங்க. இப்போ இது ஒரு ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால இப்போ நீங்களே எடுக்கிறீங்க, நாங்களும் அதை பேசுகிற லெவலுக்கு ஒரு தகுதியோடு உட்காந்து பேசுகிறாப்புல ஒரு ஒரு அர்த்தத்தோட இருக்குது.
இப்போ இனிமே வந்து பப்ளிக் ஸ்டாரை விட elon musk பகிர்ந்த துரை அப்படி பேர் டைட்டில் போட்டுக்கலாமா? துரை சுந்தர் Durai Sudhakar போட்டுக்கலாமா?
என்ன அப்படின்னா,
இல்ல என்னன்னா பப்ளிக் ஸ்டார்னு நீங்க வந்து சொன்னீங்க, அது யாரும் கொடுக்கல கொடுக்கலன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஆனா வந்து எலன் மாஸ்கே உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக தாராளமாக தாராளமாக பண்ணிக்கிறதுல என்ன இருக்குது?
ஸோ அது பேர் மென்ஷன் பண்ணுவீங்களா இன்னும் பிற்காலத்துல?
அதனால ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆ
ஓ ஹீரோயின்
இப்போ அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த படங்கள் இப்போ நீங்க வந்து ரெண்டு மூணு படம் ப்ரொடியூஸ் பண்ணி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ சரி,
எப்படி போயிட்டு இருக்கு இப்போ உங்களோட இது?
இப்போ போயிட்டுருக்கேன். நான் வந்து இரா சரவணன் அவர்கள் இயக்கத்தில் அண்ணன் சசிகுமார் அவர்கள் நடிக்கிற ஒரு படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். சீக்கிரம் ரிலீஸ் ஆகும், நந்தன்கிற அந்த ஒரு படம்.
பார்ட் டூக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
thappattam பார்ட் ஃபைவ் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு, போகும். எல்லா படமும் எடுக்கும்போது கண்டிப்பாக இது நான் இதுக்கு முன்னாடியே எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணேன். ஏன்னா பார்ட்டு ஒன்றை பார்த்தா தானே ரெண்டை திட்டுவாங்க, ஒன்று தான் பார்த்துருக்க சான்ஸ் இல்லைல்ல. அதனால டூ எடுத்தாலும் த்ரீ எடுத்தாலும் போகும், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அந்த மீம் சம்மந்தமாகவே ஸ்டோரி இருக்குமா? கண்டென்ட் பார்ட் டூ சயின்டிஃபிக்கலா?
கண்டிப்பாக இப்போ இன்னுமே இன்னுமே இதை வச்சு ஒரு கதையை ரெடி பண்ணிக்க வேண்டியதா. இப்போ நீங்களே எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டீங்க, நாங்கள் கொடுப்போம்னு பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்ட்டு டூ இதை வச்சே நாங்கள் ஒரு கதையை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது
என்ன
அடுத்தடுத்த படங்கள் வந்து அந்த விவசாயிகளுக்கு இந்த பேமெண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி பிளான் வச்சிருக்கீங்களா?
சார். ஆ அந்த விவசாயிகள் என்ன, இப்போ இதை வந்து நம்ம ஜாலியாக பேசுகிற விஷயம், விவசாயிகளுக்கு ஆத்மார்த்தமாக என்னை போல நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னமும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இல்ல இப்படி
அதையும் இதையும் நம்ம அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள், அன்னைக்கு அவங்க போராடினாங்க. அன்னைக்கு இதில் எங்களுக்கு நான் இப்போ ஒரு அஞ்சு லட்சம் கிடைச்சாலும் அந்த அஞ்சு லட்சத்தை அவர்கிட்ட அவங்கள்ட்ட கொடுத்துருவோம், ஒரு பத்து லட்சம் கிடைச்சாலும் அதில் கொடுத்துருவோம். ஒரு படம்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரும் இல்லையா, இதை கொடுக்குறோம்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் அதை வந்து இதாக பேச வேண்டியதில்லை. கண்டிப்பாக இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆமாம்.
கதர் வச்சு கதர் சட்டை அரசியல் ஏதாவது பயணம் உண்டா?
ம் அரசியலில் தான் இருக்கமே, நம்ம ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து தான் இருக்கோம். நானும் அது போல தான்.
சார்ந்து இருக்கீங்க, ஆனா சார்ந்து இருக்கீங்க அவ்வளோ வெளியே தெரியலையே, அதுதான் கேட்குறேன்.
ஆ ஆ இல்லை சில பேர் இருக்காங்க.
ஸ்ட்ராங்கா ஏதாவது
இல்லை இல்லை அதெல்லாம் அது இது வந்து நம்ம ஒரு திரைப்படம் சார்ந்த ஒரு இது.
திரைப்படத்தில் நீங்க தெரியுங்க சார், இல்லைன்னு சொல்ல, அரசியல் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை அரசியலுக்கு தனியாக நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு பேசிக்குவோம். நானும் அரசியலில் தான் இருக்கேன். அது அது இந்த களம் இல்லை, இப்போ பேசுறதுக்கு உண்டான களம் இல்லை.
ஹீரோயின் ஏதாவது பேசுங்க பேசுங்க. சரி, அந்த அந்த சீன்ஸ்ல எப்படி இருந்தது?
ஆ
அவர் வந்து நீங்க ஸ்டாப் போட்டு உறிஞ்சிக்கிறீங்க, சார் வந்து பக்கத்துல இருந்து பேர் பாடி பேர் பாடி சம்திங் அரை நிர்வாணமா
ஆமா,
நின்று ஸ்டாப் பண்றாரு. அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆர்டிஸ்டா தானே நாங்க அது பண்ணோம்.
ஆர்டிஸ்ட் தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்குமே ஆர்டிஸ்ட் தான். என்ன என்ன நம்ம காசு கொடுக்க போறோம், நடிக்க போறீங்க.
ஆனா அது ரியலா அதுல வரல. நாங்க சும்மா டெமோ தான் காட்டணும், சும்மா வச்சோம் அது வந்து.
சரி, இப்ப எலான் மஸ்கோ வந்து உங்க போட்டோவும் சார் போட்டோவும் பகிர்ந்துட்டாங்க.
ஆமா,
உங்க போட்டோ பார்த்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன சொன்னாங்க? ஏன்னா அது வந்து உலக அளவிலே பேசப்பட்ட ஒரு புகைப்படம். அது
அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க இந்த போஸ்டர் பார்த்துட்டு. ஆனா இப்போ யாரு
என்ன கிண்டல் பண்ணாங்க?
அதாவது சம் கமெண்ட்ஸ் வரும்.
கிண்டல் பண்ணுவோம் தானே, கமெண்ட்ஸ் வருது தானே,
இப்போ என்னென்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்.
இல்லை சார்,
நெகட்டிவ் கமெண்ட்ஸ்
இப்போ
கமெண்ட்ஸ் வேற, கிண்டல் வேற. கிண்டல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ணுவாங்க.
இல்லை இல்லை அதை சொல்கிற விதம் வந்து சொல்ல தெரியாமல் சொல்கிறது தான்.
இல்ல விதம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் தானே பண்ணுவாங்க.
அதாவது
வெளிநாட்டுல வெளியூர் வெளியில இருக்கிறவங்க நம்மள கிண்டல் பண்ண மாட்டாங்கல்ல.
அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம இந்த ஒரு பழமொழி இருக்கும், இந்த ஏழை சொன்னால் எடுபடாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும்.
இருக்கு.
யார் சொல்கிறாங்கிறத பொறுத்து. இது ஒரு சாதாரணமாக இதை வந்து பார்க்கும்போது ஒரு ஆபாசமாக தெரிகிறாப்புல எல்லார் பார்வையிலையும் பட்டது. ஒரு பெரிய ஆள் அதை பண்ணும் பொழுது அதையே நம்மளை நெகட்டிவாக பேசின சில பேர் என்னையாவது இப்படி இருக்குது அப்படிங்கிறவங்க இப்போ இந்த அளவுக்கு போன பிறகு பரவாயில்லையே தம்பி, நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அதனால இதை நம்ம பார்க்குற பார்வையில் இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லை, இதில் ஒன்றும் கட்டி பிடிக்கல, எதுவும் கிஸ் பண்ணலை, எதுவுமே பண்ணலை.
உண்மை.
ஒரு டிஸ்டன்ஸோட தான் ஒரு இது பண்ணுறோம். அதனால இதில் ஒன்றும் ஆபாசமாக தெரியல எங்களுக்கு.
அவரோட தாட்டு, அவரோட கண்டென்ட் கரெக்டா இதுல இருக்கு எலான் மஸ்கோட. அதனால அவர் இது யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு விஷயத்தை திருப்பி ஒன்று பண்ணலாமா? ரீக்ரியேட்?
அதுதான் பண்ணியாச்சே, வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
இல்ல, எங்களுக்கு பண்ணலையே
கை வருது. மல்லி மண்டியே வருது.
சார். ஒரிஜினல் போறீங்க. இளநீர் தண்ணி இல்லையா?
இருக்கு இருக்கு, தண்ணி இருக்கு.
Okay sir.